எல்லாரும் இருக்கும்போதே சொர்க்கத்தில் வாழணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி நம்ம இருக்க கிளம்பின பிறகு, இந்த உடம்பு விட்டு கிளம்பின பிறகு சொர்க்கத்தில் வாழணும்னு ஆசைப்படுறோம். அந்த சொர்க்கத்துக்கு போய் சேருவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு தான் வைகுண்ட ஏகாதசி. விரதம் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது ஒன்று உடம்பு சுத்தமாகும், உடம்புல கூடிய கழிவுகள் எல்லாம் போகும், மனசு சுத்தமாகும், மனசில் கூடிய கழிவுகள் எல்லாம் போகும். இது ரெண்டும் சரியாகும். நம்ம எனர்ஜி லெவலில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் டெலிட் ஆக ஆரம்பிக்கும். கர்மானாலே கெட்ட கர்மா இப்படி வச்சுக்கலாம். கெட்ட கர்மா அப்படின்னாலே நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக வந்திருக்கக்கூடியது. அந்த கஷ்டப்படுத்துறதுக்காக வந்திருக்கக்கூடியதை நம்மளே கஷ்டப்படுத்துகிறோம், நம்மளே உடம்புக்கு வருத்திக்கிறோம் அப்படின்னா சீ சீக்கிரம் டெலிட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சரி, அதுக்கப்புறமா வரக்கூடிய வாழ்க்கையும் சரி சூப்பராக மாறிவிடும். வளமுடன் Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் இருக்கும்போதே சொர்க்கத்தில் வாழணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி நம்ம இருக்க கிளம்பின பிறகு, இந்த உடம்பு விட்டு கிளம்பின பிறகு சொர்க்கத்தில் வாழணும்னு ஆசைப்படுறோம். அந்த சொர்க்கத்துக்கு போய் சேருவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு தான் வைகுண்ட ஏகாதசி. இப்போ வைகுண்டம்னா என்ன தெரியுங்களா? அந்த இறைநிலையெல்லாம் இருக்கக்கூடிய இடம், சரிங்களா? வைகுண்டம். ஏகாதசி அன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது, அதுவும் முக்கியமாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது நம்ம இந்த உலகத்தில் வாழும்போதும் நல்லபடியாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். அதே நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு கிளம்பும் கிளம்பின பிறகும் நம்ம சொர்க்கவாசலில் சொர்க்கத்தை போய் சேர முடியும். அப்படின்றதுக்காகத்தான் இந்த வைகுண்ட ஏகாதசியை செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வைகுண்ட ஏகாதசிங்கிற விஷயம் உருவான கதை ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு இப்போ தெரிஞ்சுக்கோங்க. விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு, முரண் அப்படின்ற ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக போய் சண்டை போட்டுட்ருக்காரு. இப்போ நம்ம பாஷையில் பேசலாம், சரிங்களா? அந்த ஆதிகால பாஷையில் வேண்டாம், நம்ம பாஷையில் பேசலாம். போய் சண்டை போட்டுட்ருக்காரு. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்கே சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் கொஞ்சம் டயர்டாயிடுறாரு. யார்? விஷ்ணு கடவுளே டயர்டாயிடுறாங்களா? சரிங்களா? ஆமாங்க. கடவுளே என்ன பண்ணுறாரு, ஒரு டயர்டாயிடுறாரு, ஒரு குகைக்குள்ளே வந்து தங்கி அப்படியே என்ன பண்ண ஸ்டே பண்ணிவிட்டு தங்கி படுத்து தூங்கிடுறாரு. இதை அந்த முரண் அரக்கன் தெரிஞ்சுக்கிட்டு இந்த குகைக்குள்ளே வந்து இவர் அழிக்கலான்னு வராரு. வந்து அழிக்க அழிக்க வரும்போதே இந்த உடம்புக்குள்ளே யார், விஷ்ணு பகவான் கிட்ட உடம்புக்குள்ளேருந்து ஒரு சக்தி வெளிப்பட்டு அந்த முரண் அழிச்சிடுறாங்க. விஷ்ணு பகவான் எந்த குகையில் இருக்காருன்னு அந்த முரண் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷ்ணு பகவான் இங்கே அழிச்சிடலான்னு சொல்லி அங்கேருந்து வராரு. அந்த குகைக்குள்ளே வரும்போதே விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து ஒரு பெண் சக்தி வெளிப்பட்டு அந்த முரணை அழிச்சிடுறாங்க. இவர் விஷ்ணு பகவான் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறாரு. அந்த பெண் சக்தி இருக்காங்க, முரண் அழிக்கப்பட்டு விட்டார். இவர் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சந்தோஷமாகி அந்த பெண் சக்தி இருக்காங்க பாருங்க, அந்த பெண் சக்தி ஒரு தேவதையாக மாற்றி அவங்களுக்கு ஒரு திதியில் இடம் கொடுத்துட்றாங்க. அது எந்த திதின்னு கேட்டால் ஏகாதசி. அந்த பெண் சக்திக்கும் பேர் ஏகாதசின்னு பேர் வச்சுட்டு அந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்க, ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கீங்க, ஏகாதசி அன்னைக்கு விஷ்ணு பகவானை ப்ரே பண்ணும்போது அந்த பெண் சக்தி இருக்காங்க பாருங்க, ஏகாதசி தேவதை ஏஞ்சலா மாறிடுறாங்க பாருங்க. அந்த தேவதை யார் விரதம் இருக்காங்களோ, யார் ப்ரே பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் செஞ்சிடறாங்க. அதாவது அவங்க கர்மாவை கிளியர் பண்ணி அவங்களை சொர்க்கத்துக்கு அனுப்புறதுக்கான விஷயங்கள் நடக்கிறது, சரிங்களா? இப்போ அதுவும் முக்கியமாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஏகாதசி மிகவும் சிறப்பானது.
வர முப்பதாம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்கிறோம் நம்ம. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிருப்பாங்க. கண்ணு முழிச்சு இறைநாமம்லாம் சொல்லிவிட்டு அந்த பஜனையெல்லாம் பாடுவாங்க. எல்லாம் பாடி முடிச்சுட்டு காலையில் அந்த சொர்க்க வாசல் திறக்கும். சொர்க்க வாசல் நம்ம நினச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சொர்க்கம் ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், அதில் முன்னாடி கதவு இருக்கும், அது அப்படியே திறக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாது. சொர்க்கம்ங்கிறது வாழ்க்கையோட தன்மை. இந்த உலக வாழ்க்கை வாழும்போதும் அந்த உலக வாழ்க்கை தன்மை, இந்த உலக வாழ்க்கையில் கிளம்புன இந்த உடம்பை விட்டு நம்ம கிளம்பி போன பிறகும் அந்த ஆன்மான்றது இருக்குது. அந்த சொர்க்கம்ன்ற ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான நிம்மதியாக இருக்கக்கூடிய நிலையில் மா போக வேண்டியதுதான் அந்த சொர்க்க வாசல். அப்போ அந்த தன்மைகளை எப்போ நம்ம கர்மாலாம் கிளியர் ஆனால் தான் அங்கே போக முடியும். அப்போ கர்மாவை நமக்கு தெரியாமல் அவங்க கிளியர் பண்ணி விட்றாங்க. எப்போ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு முந்தின நாள் நைட் அன்னைக்கு ஃபுல்லாக வந்து ரொம்ப இறைநிலையோடு இருந்து விரதம் இருந்து, அதுவும் விரதம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு பொழுது விரதம் விரதம் இருக்கணும். ஒரு பொழுதுனா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஒரு பொழுது மட்டும் சாப்பிடாமல் இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது, ஒரு பொழுது மட்டும் சாப்பிடணும். சிலர் வந்து சாப்பிடாம கூட இருக்கலாம். விரதம்னா மூணு வேளையும் சாப்பிடாம எந்த இதுவும் குடிக்காம கூட இருக்காங்க. இப்போ தான் வந்து water fasting, milk fasting, juice fasting, fruit fasting, நிறைய ஃபாஸ்டிங் வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, எச்சு கூட சிலர் முழுங்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படியே விரதம் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது ஒன்று உடம்பு சுத்தமாகும், உடம்புல கூடிய கழிவுகள் எல்லாம் போகும், மனசு சுத்தமாகும், மனசில் கூடிய கழிவுகள் எல்லாம் போகும். இது ரெண்டும் சரியாகும். நம்ம எனர்ஜி லெவலில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் டெலிட் ஆக ஆரம்பிக்கும். கர்மானாலே கெட்ட கர்மா இப்படி வச்சுக்கலாம். கெட்ட கர்மா அப்படின்னாலே நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்காக வந்திருக்கக்கூடியது. அந்த கஷ்டப்படுத்துறதுக்காக வந்திருக்கக்கூடியதை நம்மளே கஷ்டப்படுத்துகிறோம், நம்மளே உடம்புக்கு வருத்திக்கிறோம் அப்படின்னா சீ சீக்கிரம் டெலீட் ஆகிடும். சரிங்களா? இது விரதம்ங்கிறது கடவுள் பேர் சொல்லி நம்ம நமக்காக நல்லதுக்காக நம்ம பண்ணிக்கிற விஷயம். ஓகே, சரி. இப்போ இந்த விஷயம் செய்யும்போது நமக்கு பல புண்ணிய நிலைகள் வந்து நம்ம இப்போ இருக்கும்போதும் சொர்க்கத்தில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மக சொர்க்கம்னா சிம்பிள் தாங்க. நம்ம மனசு மகிழ்ச்சியாக நிம்மதியாக ஜாலியாக ஹாப்பியாக செலப்ரேஷனாக தேவையான பொருளாதாரத்தோட தேவையான உறவுகளோட உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறது தான். அதே மாதிரி அங்கே போகும்போது அங்கே உடலை விட்டுட்டு போயிடுறோமா, அங்கே போன பிறகு எல்லாமே சூப்பராக இருக்கிறது தான். அப்போ இந்த வைகுண்ட ஏகாதசியை பயன்படுத்தி கொள்ளுங்கள், விரதம் இருங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் பக்கத்தில் ஒரு கோயில் போயிட்டு வாங்க. கோயில் போக முடியல கூட வீட்டில் உட்காந்து விரதம் இருங்க. மனசார இறைநிலை ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. முப்பதாம் தேதி ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சரி, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய வாழ்க்கையும் சரி சூப்பராக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.